இந்த பெருமையை எங்கள் மூவருக்கும் வழங்கி இருக்கக்கூடிய நண்பர் பிரகாசம், நம்முடைய அன்பு மருத்துவர், இன்னும் பெயர் சொன்னால் நீளும் அளவுக்கு எனக்கு நண்பர்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த முத்தமிழ் மன்றத்தைச் சேர்ந்த பெருமக்களே, பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, பெற்ற தாய்மாரே, நல்லிளம் சிங்கங்கள், வணக்கம். ஒரு மிகப்பெரிய இடைவெளிக்கு பின்னால் நாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை கொஞ்சம் இரக்கப்பட்டு கொரோனா நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த இரக்கம் தொடரப்போகிறதா இல்லையா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பொதுவாக ஏப்ரல் மே மாத வெயிலில் நம்முடைய விழா நடப்பது இல்லை. ஆனால் வாணியம்பாடி வெயில் எப்படி இருக்கிறது என்று எங்களுக்கு காட்டுவதற்காகவே இந்த மே மாதத்திலே அழைத்திருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன். வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் மிக வியந்து பார்க்கக்கூடிய என் ஒரு செயல் என்ன என்றால், வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சாளரையும் தொடர்பு கொண்டு வரவழைத்து எங்கே தங்க வேண்டுமோ அங்கே தங்க வைத்து உணவு உபச்சாரங்கள் செய்து, சில இடங்களில் இதெல்லாம் நடக்கும், விழா முடிந்த பின்பு காணாமல் போய்விடுவார்கள். ஆனால் இருந்து வழியனுப்பி நடத்தக்கூடிய பெருமை வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தைச் சேர்ந்த நண்பர்களுக்கு உண்டு. நான் ஒவ்வொரு ஆண்டும் மனமகிழ்ந்து சொல்லுவேன், மேடையிலே இப்படி வந்து பேசக்கூடிய எங்களால் தமிழ் வாழவில்லை. ஒவ்வொரு ஊரிலும் உங்களைப் போல் தமிழுக்கு உழைக்கக்கூடிய உழைப்பாளர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் மேடை போட்டு தருவதால் எங்களுக்கு தெரிந்ததை வந்து சொல்லுகிறோம், அவ்வளவுதான். அப்படி இந்த விழாவின் வெற்றிக்காக உழைக்கக்கூடிய எல்லா நண்பர்களையும் நான் பாதம் பணிந்து வணங்குகிறேன். இப்போது பாரதியாரை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரம். பாரதி யார் என்றால் பாரதிதாசனை கேட்டு பார்க்க வேண்டும். பாண்டிச்சேரியிலே பாரதியார் இருந்தபோது பத்தாண்டுகள் கூடவே இருந்த கனக சுப்புரத்தினம் தன்னை பாரதிதாசனாக மாற்றிக்கொண்ட பெருமகன் எழுதுகிறார், தமிழரின் உயிர் நிகர் தமிழ் நிலை தாழ்ந்ததால், எப்படிங்க, தமிழரின் உயிர் நிகர் தமிழ் நிலை தாழ்ந்ததால் இமை திறவாது இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவங்கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். தவமிருந்து பெற்ற பிள்ளை பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா காடு கமழும் கற்பூர சொற்கோ என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன். தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும். அது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி. யாரால யாருக்கு பெருமை? தமிழால பாரதிக்கு பெருமை, பாரதியால தமிழுக்கு பெருமை. பாரதிதாசன் எழுதுகிறார். நீங்கள் பாரதியாருடைய வாழ்வியல் செய்திகளை, அவர் சொன்ன கருத்துக்களை, அது கவிதையாகட்டும் கதையாகட்டும் கட்டுரையாகட்டும் வடித்த கருத்துக்கள் மட்டுமல்ல, வாழ்க்கையிலே அந்த மனிதன் எப்படி நடந்து கொண்டான் என்பதே வியப்பார்க்கும். யார் உண்மையாக இருக்க முடியும்னா பாரதியே எழுதுகிறார், உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வார்த்தையிலே தெளிவு உண்டாகும் தான். உள்ளத்தில் உண்மை ஒளி பாரதியாருக்கு. இப்போ தேசிய சிந்தனை அல்லது சமுதாய சிந்தனை, இவங்க ஆன்மீக சிந்தனை, அதனால் நான் படைப்புக்குள்ளே போல பாரதியாருடைய வாழ்க்கை செய்திகளை பாரதியாருடைய மனைவி, பாரதியாருடைய மகள்கள் ரெண்டு பேர் சொன்ன செய்தியை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம இந்த கருத்தரங்கத்துக்குள்ளே போகலாம். பாரதியார் எப்படிப்பட்டவர்ன்றத பாரதியோட மனைவி செல்லம்மா பாரதி எழுதுற, அவங்க எழுதின புக், அவங்கன்னா அவங்க எழுதலை, அவங்க சொல்ல சொல்ல மற்றவங்க வெளியிட்டிருக்காங்க. செல்லம்மா பாரதி என் கணவர்னு ஒரு புத்தகம், அதில் அவங்க ஒரு செய்தி சொல்கிறாங்க. திருநெல்வேலியிலேயே நாகர்கோயிலில் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு ஜூ ஒன் இது மிருக காட்சி சாலை பார்க்கலாம்னு திருவனந்தபுரம் ஜூக்கு போனாங்களாம். அப்போ எல்லாரும் ஜூவில் மிருகங்களை பார்த்துக்கிட்டே வராங்க. பாரதி மட்டும் சும்மா இல்லாமல் எந்த மிருகமாக இருந்தாலும் கிட்ட போய் அது தலையை தடவி கொடுக்கறது, அதை தொடுறது, இதை பண்ணிக்கிட்டே வந்திருக்கான். சிங்கம் இருக்க கூண்டு, பாரதியார் அதை வெளியே அந்த வாட்ச்மேன் செக்யூரிட்டியை கூப்பிட்டு சிங்கத்தை இங்கே எப்படியாவது வரவை, நான் அது பிடரிய தடவணும்னு நான். வாட்ச்மேன் சொன்னால், ஐயா நீங்கள் குரங்கை தடவுறீங்க, கரடியை தடவுறீங்க, அதாவது பரவாயில்ல, சிங்கம் ஒரு நேரத்தில் ஒரு மாதிரி இருக்காது, வேண்டான். ஒரே பிடிவாதம், அதை கியூ கூப்பிடிக்கிட்ட, அது காட்டுக்கு அரசன், நான் பாட்டுக்கு அரசன். எப்படி அது காட்டுக்கு அரசன், நான் பாட்டுக்கு அரசன், கூப்பிடு. இவர் தொல்லை தாங்காமல் அவன் எப்படியோ சிங்கம் அப்போல்லாம் அந்த ஓப்பனாக இருக்கும் அந்த ஜூ கிட்ட கூப்பிட்டுருக்கான். இவன் அது பெடரிய தடவுனானா. செல்லம்மா பாரதி எழுதுறாங்க, எங்களுக்கு நடுங்குது, நான் வெங்கடாஜலபதியை வேண்டிக் கொண்டேன், கடவுளே சிங்கத்துக்கு நல்ல புத்தியை கொடுன்னு.
அந்த அம்மா ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. புருஷனுக்கு நல்ல புத்தி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொதுவாகவே எல்லா பொண்ணுங்கன்னு நினைக்கிறது என் புருஷனுக்கு நல்ல புத்தி இல்லைன்னு, அது வேற விஷயம். செல்லம்மா அதை நினைச்சாங்களாம், கடவுளே சிங்கத்துக்கு நல்ல புத்தியை கொடு. பாரதி துணிந்தவன் மட்டுமல்ல வாழ்க்கையில், இது அவங்க மனைவி சொன்ன செயல ரெண்டு பெண் குழந்தைகள் அவருக்கு, தங்கம்மா பாரதி, சகுந்தலா பாரதின்னு ரெண்டு பேரும் புக் எழுதியிருக்காங்க. தாயும் தந்தையும்னு ஒருத்தவங்க புக்கு, என் தந்தைன்னு புக்கு. அதில் ஒரு செய்தி பாருங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க. பீச்சுக்கு பாண்டிச்சேரி கடற்கரை போய் பார்க்கணும், ரொம்ப அழகான கடற்கரை. இப்போ கெடுத்துட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ரொம்ப அழகான கடற்கரை அது. பிள்ளைங்க விளையாட போயிருக்காங்க. அப்போ பாரதியார் ஒரு கவர் கையில் கொடுத்து, இது சென்னைக்கு போகணும், நான் எழுதின ஒரு கட்டுரை, மறக்காமல் நீங்கள் அஞ்சலில் சேர்த்துருங்கன்னு பொண்ணு கையில் கொடுத்துருக்காரு. இதை சகுந்தலா பாரதி எழுதுகிறாங்க. நாங்கள் பீச்சுக்கு போனோம், அவங்க நண்ப அவங்க தோழிகள் எல்லாம் சின்ன பிள்ளைங்க, பக்கத்து தெரு தான், அப்படி நடந்தால் பீச். போய் விளையாடி நைட்டு ஏழரை மணி எட்டு மணி ஆயிடுச்சு. திரும்புகிற நேரம்தான் ஞாபகம் வருது, கண்டிப்பாக அஞ்சலில் சேர்த்துருங்கன்னு அப்பா சொன்ன கவர் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்பா ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப முக்கியமான தகவல் அதில் இருக்குன்னு சொன்னார், நம்ம போய் பொய் சொல்லிடுவோம், நாங்கள் அஞ்சலில் சேர்த்துட்டோம் அப்படின்னு பொய் சொல்லிடுவோம், நாளைக்கு விடிய காலையில் கொண்டு வந்து போட்டுருவோம், முதல் ஆளாக எடுத்துருவான் அப்படின்னு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். இப்போ வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. பாரதியார் கதவை திறக்கிறார். அன்னைக்கு வந்து பாரதியார் மௌன விரதம், வாரத்தில் ஒரு நாள் மௌன விரதம் இருப்பாராம். கதவை திறக்கிறார். இந்த அம்மா எழுதுறாங்க, அதுவரையில் தந்தையிடம் பொய் சொல்ல வேண்டும் என்ற உறுதியோடு வந்த எங்களுக்கு எங்கள் அப்பாவுடைய கண்களை பார்த்தவுடன் பொய் சொல்லும் தைரியம் போய்விட்டது. எங்க அப்பாவுக்கு பொய் சொன்னா மட்டும் பிடிக்காது, என்ன தப்பு பண்ணாலும் மன்னிப்பு உண்டு, பொய் சொன்னா மன்னிப்பு கிடையாது. அதனாலேயே எங்கள் வீட்டில் அப்படி பழகிட்டோம். அந்த கண்களை பார்த்த உடனே பொய் சொல்கிற தைரியம் போயிருச்சு. அப்பா போட மறந்துட்டோம்பா. பாரதி எழுதி காமிச்சாராம், பரவாயில்லம்மா அதை நாளைக்கு கூட நம்ம அமுச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டப்பறம் தான் உயிர் வந்தது. ஒருவேளை நாங்கள் பொய் சொல்லியிருந்தா எங்கள் அப்பா என்ன நிலை, ஐயோ பொய் சொல்கிற பிள்ளைங்களையா நான் வளர்க்குறேன்னு எங்கள் அப்பா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாருன்னு நாங்கள் நினச்சி பார்த்தோம்னு எழுதுகிறாங்க அந்த அம்மா.
அப்போ நமக்கெல்லாம் பாருங்க, பொய் சொல்லலைன்னா நமக்கு வாழ்க்கையே கிடையாது, பொய் சொல்லலைன்னா போஜனமே கிடையாது. ஆனால் பாரதி வாழ்க்கையில் அப்படி வாழ்ந்தான். வாரான்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? வா ராமசாமி ஐயங்கார்னு ஒருத்தர், பாரதியாருடைய சீடர். அவர் ஒரு புத்தகம் எழுதுறார் பாரதியார் பற்றி. கூடவே இருந்தவர் பாரதியார் கூடவே. அவர் ஒரு செய்தியை சொல்றார் பாருங்க. பாரதி அவரும் ஒரு நாள் காலையில் பாண்டிச்சேரி தெருவில் நடந்து போய்கொண்டிருக்காங்க. யாரோ ஒரு பையன் திண்ணையில் உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கான் தேர்வுக்கு. அவன் சத்தமாக படிக்கிறான், இளமையில் கல். அது யாரோட வாசகங்க? இளமை கல் ஔவையாருடையது. பார்த்திபன் கரெக்டாக சொன்னீங்க. இளமையில், அவங்களும் சொன்னாங்க, இளமையில் கல் ஔவையாருடையது. இளமையில் கல்னு ஒரு பையன் படிக்கிறானே, இது பாரதியார் காதுல விழுந்த உடனே உடனே பாரதி சொன்னாரா, முதுமையில் மண் நரம். அது என்ன இளமையில் கல்லுன்னா முதுமையில் மண்? பாரதியார் சொன்னாராம், அவ்வை இளமையில் கல்னா சின்ன வயசுல படிந்தா சொன்னார். அது மட்டும் இல்லடா, இளமையில் நீ கல்லாக இருந்தால் உன் வாழ்க்கை முதுமையில் மண்ணாகத்தான் போகும். அப்ப இளமையில் கல் அப்படின்னு உடனே முதுமையில் மண்ணுன்னார் பாருங்க, அதுதான் பாரதியார். அது இல்லாம பாரதியார் ரொம்ப குசும்பு பிடிச்சவரான். அதையே வாரா எழுதுறார். எங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா போய் உட்காந்து பாப்பாராம் பாரதியார். ஒருத்தர் யாரையோ உபன்யாசம் பண்றார். அந்த உபன்யாசம் பண்ற பண்றவங்க மாதிரியே சப்பலாங்கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு பண்றார். அவர் வாரா எழுதுறார், சொல்றவருக்கு திறமை போதலை, அதனால ஆடியன்ஸ் எல்லாம் ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டு அவங்கவுங்க பேசிக்கிறாங்க. உடனே அவர் ஒரு வழி கண்டுபிடிச்சாராம். நீங்கள் இந்த சைவர்கள் இப்போ முடிக்கும் போதெல்லாம் நமோ பார்வதே பதையே ஒன்று ஹரஹர மகாதேவன் சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி வைணவ நண்பர்கள்லாம் கோபிகா ஜீவன ஸ்மரணேன்னு ஒன்று கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணாராம், நம்ம பேசுகிறத யாரும் கவனிக்கலன்னு ஒன்று இந்த உபன்யாசகர் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் ஆன உடனே கோபிகா ஜீரண ஸ்மரணேன்னு வேண்டியது, எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு கத்த வேண்டி. இதான் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நடந்தோன்னே பாரதி பயங்கர எரிச்சல் ஆயிட்டான். இவனை எவன் கூப்பிட்டான் பேச? வெளியே வந்தாராம் வாராவோட. பாரதியாருடைய நண்பன் ஒருத்தருடைய கார் டிரைவர் பேர் கோவிந்தன். உங்களுக்கு பாயிண்ட் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பாரதி அந்த கோவிந்தனை கூப்பிட்டாராம், டேய் இந்த பேசுகிறான் பாரி, இவனை விடக்கூடாதுடா, நீ உள்ள போ, எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு கத்தும்போது ஏன்பா என்ன கூப்பிட்டுட்டே இருக்கீங்க எல்லாரும் குரல் விடுறா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டானா பாரதி. வாரா எழுதுறாருங்க ஒரு புக்கில். அதே மாதிரி ஆடியன்ஸ் ரெஸ்ட்லெஸ் ஆனோன்னா கோபிகா ஜீரண ஸ்மரணேன்னொன்னே கோவிந்தா கோவிந்தானோடனே நேராக மேடை கிட்ட போய், என்னப்பா நான் தான் கோவிந்தேன், என்ன வேணும் அப்போ இருந்து சொல்கிறீங்களேன்னு.
பேசுனவர் வாழ்க்கையே வெறுத்து பேசுறத முடிச்சுட்டு போயிட்டாருன்னு வாரா எழுதுறார். அப்போ பாரதி இது மட்டும் இல்லை, உங்களுக்கு பாரதி தாசன் எழுதுறார், ஒருத்தன் விஷம் சாப்பிட்டுட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறான், கூத்து, தெருக்கூத்து. பாரதியார் தெருக்கூத்து பார்க்க போனார். அதில் அவன் ஏதோ ராஜா விஷம் சாப்பிட்டு எனக்குத்தான் ஒருவித மயக்கமாய் வருகுதையான்னு பாடுறானா. பாரதியார் உட்கார்ந்துருக்கா பாருங்க, டேய் அதான் விஷம் சாப்பிட்டல்ல, எந்திரிச்சு குரல் கொடுத்தானா, விஷம் சாப்பிட்டு மயக்கமா இருந்தா படுறா, அதை விட்டுட்டு என்ன பாட்டு கேட்குது உனக்கு? வாழ்க்கையில நெறி மாறாமல் நடக்கிறதுன்னா வந்தான். பாரதிதாசன் ஒன்று எழுதுறாருங்க, நம்ம நாட்டு இளைஞர்களுக்காக புதிய ஆத்திச்சூடி கொடுத்தான். அதெல்லாம் ஒன்று. சாதாரணமாக தெருவில் பாரதிதாசனும் பாரதியாரும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. பாரதிதாசனுக்கு நம்ம இளைஞர்கள் சும்மா அப்படி நிற்கணும்னு ஒரு ஆசை. இளைஞர்னா தூண் மாதிரி இருக்கணும்டா, இப்படி இருந்தால் பிடிக்காதான், அப்படி கூன் போட்ட மாதிரி உட்காந்தாலே ஏய் அப்படின்னு வானா. அதுக்கு தங்கம்மா பாரதி எழுதுறாங்க, அவரோட பொண்ணு, அவருக்கு பொண் மாப்பிள்ளை பார்த்தாச்சு. பாரதியார்கிட்ட போய் எப்படி சொல்கிறதுன்னு யோசிக்கிறாங்களாம். பாரதியாருடைய தம்பி மெதுவாக போய் நம்ம தங்கம்மாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கு. மாப்பிள்ளையா கண்ணாடி போட்டிருப்பானா? இல்லை. கூனா இருப்பானா? இல்லை. அப்போ அவனையே முடியினாராம். இளைஞர்கள்னா அப்படி இருக்கணும். இப்போ இவன் பாரதியாரும் பாரதிதாசனும் தெருவில் நடந்து வராங்கல்ல, எவனோ ஒரு பையன், சின்ன வயசு பையன் இப்படி நடக்கிறானா சொங்கி. யாரோ ஒருத்தன் பாரதியார் அவனை பார்த்தோன்னே டேய் என்னறான். யாரோ ஒருத்தன். இதை பாரதிதாசன் எழுதுறார், கொஞ்ச வயதுடையான், சின்ன வயசு பையன், கொஞ்ச வயதுடையான் கூனல் கிழவனை போல அஞ்சி நடந்து சென்றான். ஆரடா நீ என்றார் ஐயர். ஏய் யாரா நீ? யாரோ ஒருத்தன். அவன் அஞ்சலி செய்து நின்றான். பாரதி கேட்ட தோரணை பார்த்தோன்னு அவன் பயந்து போய் ஐயா வணக்கம் நானா. நெஞ்சு நிமிர்ந்து நட, உன் நேரில் அந்த சேவலை பார். எனக்காவது சேவல் குனிஞ்சு நடந்து பார்த்திருக்கியாடா? இளைஞர்லாம் சேவல் மாதிரி நிற்க வேணாமா? பாரதியார் சொன்னதை பாரதிதாசன் எழுதுறார். எப்பேற்பட்ட கவிஞர். அவரோட படைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு கோணத்தை, இது விவாத மேடையாக தான் வச்சாங்க, ஆனால் இப்போ கருத்தரங்கமாக மாறிடுச்சு. அதை ரெண்டு சகோதரிகள் பேச போகிறாங்க. ரெண்டு பேரும் ஆற்றல் வாய்ந்த சகோதரிகள். கவிதா ஜவஹர், நம்முடைய பர்வீன். பர்வீனுடைய பெருமை மேடையில் ரொம்ப பேசப்பட்டது. அது சில எடிட் பண்ண வேண்டிய செய்தியும் வந்ததுன்றது என்னோட கருத்து. ஆனால் என்னோட தங்கச்சி சின்ன வயசுலேருந்து தெரியும். என்னம்மா சொல்லாமா தெரியுமா? சின்ன கல்லூரி பெண்ணாக வந்ததுலேருந்து தெரியும். இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து நான் என்னோட தங்கைன்னு சொல்கிறது.